आलयं करुणालयं चन्द्रशेखर शरणालयम्।
ஓம் ஸ்ரீ மகாபெரிவா பாதமே துணை. சரணாலய பக்தர்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். இப்போ நாமுடைய நாம வந்து ஆழ்வார்களுடைய பக்தியும் அவர்களுடைய தமிழ் தொண்டுங்கிற தலைப்புல ஒவ்வொரு ஆழ்வாரினுடைய பக்தியும் அவரோட தமிழ் தொண்டையும் பத்தி பார்த்து கொண்டு வருகிறோம் இல்லையா? கடைசியாக நாம் பார்க்க இருப்பது பனிரெண்டாம் ஆழ்வார் ஆன Thirumangai Azhwar. இவரை கடைக்குட்டி ஆழ்வார் என்று செல்லமாகவும் சொல்லலாம். இவர் சோழ நாட்டிலே திருவாலி திருநக திருநகரி என்ற திவ்ய தேசத்துக்கு மிக அருகில் உள்ள திருக்குறையூரில் பிறந்தார். நளவருடம் கார்த்திகை மாதம் பௌர்ணமி திதி கார்த்திகை நட்சத்திரத்திலேயே பிறந்ததாக குறிப்புகள் சொல்லுகின்றன. இவர் பெருமாளினுடைய சார்ங்கம் எனப்படும் வில்லினுடைய அம்சமாக அவதரித்ததாய் குறிப்புகள் சொல்லுகின்றன. இவருக்கு இவருடைய பெற்றோர்கள் இட்ட பெயர் நீலன் என்பதாகும். இளம் வயதிலேயே போர் திறமைகள் எல்லாம் நன்கு கற்று பிறகு தன்னுடைய தந்தைக்கு பின் சோழ நாட்டில் சோழ மன்னனினுடைய சேனாதிபதியாக சேர்ந்து பல போர்களிலேயே வெற்றிகளை கொண்டு வந்து குவித்து பரகாலன் என்ற பெயரையும் பெற்றிருந்தான். இவருடைய வீரத்திற்கு பரிசாக மிக சந்தோஷப்பட்டு சோழ மன்னன் திருமங்கை என்னும் ஒரு குறுநிலத்தை நீலனுக்கு தந்து அதற்கு அரசனாக்கினான் நீலனை. இந்த நீலனை நாம் ஒரு ரிபல் என்று கூட நாம் சொல்லலாம். ஏனென்றால் அவருக்கு எல்லாவற்றிலேயுமே ஈடுபாடு, பெண்களிடத்தில் கூட. இந்த இளம் வீரனினுடைய வாழ்க்கையை ஒரு பெண் திசை திருப்பி விட்டாள். எப்படி என்று பார்க்கலாமா? மிக ஆச்சரியமான விஷயம். பகவான் ஒன்று நினைத்து விட்டால் எப்படியெல்லாம் வந்து ஆட்கொண்டு அதை நடத்தி வைக்கிறான். ஆட்கொள்ளப்பட்டவருக்கு எப்பேற்பட்ட பாக்கியம் என்பதை பறைசாற்றும் விதமாக அமைந்திருக்கிறது இந்த திருமங்கை மன்னனுடைய வாழ்க்கை. திருவெள்ளக்குளம் என்ற ஊரில் அழகான பெண்ணை இந்த நீலன் சந்திக்கும் படி, சந்திக்கிறதுனா நேரில் சந்திக்கவில்லை, அவளை காணும்படி நேர்ந்தது. இந்த திருவெள்ளக்குளம், இந்த திருமங்கை இதெல்லாமே வந்து இந்த மாயவரம், சீர்காழி இந்த பக்கத்தை சேர்ந்ததுதான். அந்த பக்கத்தை சுத்தி சுற்றிய பகுதிகள் தான் அது. அவள் பெயர் குமுதவல்லி. அவள் ஒரு வைணவ வைத்தியரனுடைய மகள். அவளை கண்டதுமே ஒரு மின்னல் போன்ற ஒரு தாக்கத்தை உணர்ந்தான் நீலன்.
அந்த நாளிலெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு ராஜாவினுடைய பார்வை தன் மேலே விழாதா என்று ஏங்கி தவித்த பெண்கள் ஏராளம். ஆனால் குமுதவல்லிக்கோ இவற்றிலெல்லாம் நாட்டமே இல்லை, ஈடுபாடும் இல்லை, உடன்பாடும் இல்லை. இந்த மன்னனோ மாவீரன், உல்லாச பேர்வழி வேறு. நாளைக்கு தன்னை விட ஒரு அழகான பெண்ணையோ வேற எதையோ கண்டுவிட்டால் தன் மீது வைத்த பிரியம் முடிவுக்கு வந்துவிடும் என்ற யதார்த்தத்தை நன்றாகவே உணர்ந்திருந்தாள் குமுதவல்லி. அப்போது அவள் அந்த சமயத்துல அந்த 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 நொடி அந்த எந்த சமயத்தில் அவன் கண்டானோ அவளை, எந்த வயதிலே அவளை கண்டானோ அதிலேயே அந்த சமயத்திலே அவள் அரை ஆண்டாளாக மாறிவிட்டிருந்தாள் குமுதவல்லி பக்தியில். மனிதர்களின் மேலான காதலை விட மாலவனின் மேல் உள்ள காதல் அவளுக்கு மிக பிடித்திருந்தது. அதிலே லயித்திருந்தாள். மங்கை மன்னன் குமுதவல்லியினுடைய தந்தையிடம் தூதுவரை அனுப்பி பேசச் சொன்னான். வைத்தியர் மகளின் விருப்பத்தை அறியாதவரா என்ன? அவர் உடனே தன்னுடைய மகளின் விருப்பம்தான் தனக்கும் விருப்பம், அதுதான் முக்கியம், அவளுக்கு சம்மத சம்மதமானால் எனக்கு ஆட்சேபனை இல்லை என்று நாசுக்காக சொல்லிவிட்டார் அந்த தூதுவனிடம். வந்த தூதுவரிடம் குமுதவல்லி எப்படி பேசினாள் தெரியுமா? பாப்போமா? தூதரே, மன்னரினுடைய வீரத்தை நான் அறிவேன். அவருடைய தன்மையும் அழகும் ஆனந்தமானதுதான். ஆனால் நான் ஒரு வைணவ வழி வந்த பெண், அவரோ மறவர். அவருடைய மனத்திலே பக்திக்கிடமுண்டா இல்லை கத்திக்கிடமுண்டா என்றால் கத்திக்குத்தான் இடம். இதை அவரும் அறிவார். ஆனால் எனக்கோ பக்தி பெரிது. அதுவும் ஏக மனதாக மாலவனை வழிபடும் தூய நெறியை வாழ்வின் நெறியாக கொண்டவள் நான். ஆகவே எனக்கும் மன்னன் நீலனுக்கும் ஏணி வைத்தால் கூட எட்டாது. இதை சென்று அவருக்கு உணர்த்தி விடுங்கள் என்று கூடிவிட்டாள். இந்த நாட்டில் அவரை மனம் மணந்து மணம் செய்து கொள்ள அநேக பெண்கள் தயாராக இருப்பார்கள். அவர்களில் ஒருவரை மணம் புரிந்து நன்கு வாழச் சொல்லுங்கள் என்றும் சொன்னாள். விஷயம் திருமங்கை மன்னன் காதுக்கு எட்டியது. குமுதவல்லியினுடைய மன தெளிவையும் அவளினுடைய துணிச்சலையும் கண்டு ஆச்சரியப்பட்டான். அது அவனை கவர்ந்தது.
அவள் சொல்லி அனுப்பிய தகவலை தூதுவனிடம் திரும்ப திரும்ப சொல்ல சொல்லி கட்டளையிட்டான். பல முறைகள் கேட்டான். நன்றாக மனதில் அந்த அவள் சொல்லி அனுப்பிய அந்த தூதை, அந்த விஷயத்தை மனதிலே நன்றாக உள்வாங்கிக் கொண்டான். முடிவாக அவனுக்கு ஒரு விஷயம் மனதிலே தெளிவாக புலம்பட்டது. எந்த ஒரு இடத்தில் கூட எனக்கு மன்னனை பிடிக்கவில்லை என்ற அர்த்தத்தில் அவள் பேசவே இல்லை குமுதவல்லி. அதுதான் அந்த விஷயம். குமுதவல்லி சந்தித்து நேராக பேச வேண்டும் என்று தீர்மானித்தான். உடனே தன்னுடைய குறை குதிரைகளில் சிறந்த குதிரையான ஆடல்மா என்று பெயர், அந்த குதிரையினுடைய பெயர் ஆடல்மா. அந்த ஆடல்மா குதிரையின் மீது ஏறிக்கொண்டு குமுதவல்லியின் வீட்டின் முன்னால் வந்து நின்றான். வைத்தியர் மன்னனை பார்த்ததும் கதிகலங்கி போனார். உடனே குமுதவல்லியிடம் ஓடிச் சென்று, நீ அரசனை புறக்கணித்து விட்டதினாலே கோபம் கொண்டு விட்டு இங்கே வந்து விட்டான். உன் என்னையும் மீறி உன்னை தூக்கி கொண்டு போனால் என்னால் ஒன்னும் செய்ய முடியாதம்மா, ராஜவம்பை விலைக்கு வாங்கி விட்டாயே என்று புலம்பினார். குமுதவல்லியோ சிறிதுமே கலங்கப்படாமல் பதட்டப்படாமல் நீலனை அழைத்து வீட்டுக்குள்ளே வரவழைத்து உபசரிக்கத் தொடங்கினாள். அவள் வீட்டிலே எங்கு பார்த்தாலும் பெருமாளினுடைய ரூபங்கள் உடைய சிறு சிறிய பல சில பல விக்கிரகங்கள் வைக்கப்பட்டிருந்தன. வீடு அழகுபடுத்தப்பட்டிருந்தது. எங்கு பார்த்தாலும் குங்கிலிய புகை மணம் வீசி அந்த இடத்தையே வேறு லோகமாக மாற்றியிருந்தது. உள்ளே நுழைந்தான் நீலன். பிறகு என்ன நடந்தது என்பதை நாம் அடுத்த வாரம் பார்ப்போம். இப்பொழுது நாம் ஆன்மீக செய்திகளுக்கு போய்விடலாம், ஆன்மீக அதிசயத்துக்கு போய்விடலாம். எல்லா சிவன் கோவில்களிலுமே முன்பில் நந்தி தேவர் சிலை கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? ஆனால் இங்கே நான் சொல்ல போகின்ற கோவிலில் நந்தியினுடைய வாயிலிருந்து சிவப்பு நிறத்தில் ஒரு திரவம் கசிந்து வண்ணம் இருக்கிறது. இது சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடியினுடைய அருகே இருந்து திருப்பத்தூர் செல்லும் வழியிலே உள்ளது. இந்த கிராமத்தின் பெயர் இளங்குடி. இங்குள்ள சிவன் கோவிலில் உள்ள நந்தியினுடைய வாயிலிருந்து ஒரு சிறப்பு திரவம் வழிந்த வண்ணமே இருக்கிறது. அது பார்க்க எண்ணெய் போலவும் பிசுபிசுப்பாக இருக்கிறது. அந்த தொடர்ந்து வழிந்து கொண்டிருக்கின்ற திரவத்தால் நந்திதேவருக்கு சார்த்தப்பட்டிருக்கும் உடுத்தப்பட்டிருக்கும் பட்டு துணிகள் எல்லாமே எண்ணெய் அந்த திரவத்தில் நனைந்து விடுகின்றன. பக்தர்கள் இந்த திரவத்தை பிரசாதமாக நெற்றியில் இட்டுக் கொள்கிறார்கள்.
அந்த ஊர் ஜனங்கள் இந்த நந்தி சிலையினுடைய திரவத்தை ரொம்ப புனிதமாக நினைத்து கொண்டாடுகிறார்கள். இந்த விஷயத்தை தெரிந்து கொண்ட ஆராய்ச்சியாளர்களுக்கு அங்கு சென்று ஆராய்ச்சி நடத்த வேண்டும் என்று விருப்பத்தோடு அங்கு வந்தார்கள் அவர்கள். பல ஆராய்ச்சியாளர்கள் வந்து அந்த நந்தியை ஒரு இரண்டு அடிகள் நகர்த்தி கூட வைத்து எல்லாம் பார்த்தார்கள். அப்ப கூட இந்த திரவம் வழிவது நிற்கவில்லை, அந்த நந்தி இடத்தில் மட்டும்தான் வருகிறது. ஏனென்றால் அந்த கோவிலில் பல சிலைகள் இருக்கின்றன. கோவிலை சுற்றியும் நிறைய பிரகாரங்கள், தெய்வங்கள் எல்லாம் இருக்கின்றன. கோஷ்ட கோஷ்ட தெய்வங்கள் என்று சொல்லுவோம் இல்லையா, கோஷ்ட தெய்வங்கள் என்று பிரகார தெய்வங்கள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் இந்த நந்தியினுடைய வாயிலிருந்து மட்டும்தான் அந்த திரவம் வழிகிறது. இந்த ரத்தம் போல வழியும் சிவப்பு திரவத்தை அந்த ஊர் மக்கள் அது எப்படி சுரக்கிறது என்பதை வைத்து தங்களுடைய சாகுபடி, மகசூல், விருத்தி இதை பற்றி எல்லாம் நிர்ணயிக்கிறார்கள், சொல்லுகிறார்கள். திரவம் அதிகமாக சுரக்கும் பொழுது அதிக விளைச்சலும் நல்ல செழிப்பும் இருக்கிறதாம் கிராமத்திலே. அந்த கோவிலில் எத்தனையோ சிலைகள் இருக்கிறது. இருந்தும் கூட இது ஒரு விசேஷமாகவே அமைந்திருக்கிறதே. இந்த ஒரு நந்தி சிலையில் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கிறது. சுற்றிலும் உள்ள எத்தனையோ கோவில்கள் இருக்கின்றன. கும்பகோணம், தஞ்சாவூர் பக்கத்து பதிகள் எல்லாம் எல்லாம் கோவிலாக நிறைந்த இடங்கள். அதெல்லாம் எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு அதிசய நிகழ்வு நிகழ்வதில்லை. இதுதான் நம்முடைய ஆன்மீகம். இதை வந்து ஆராய்ச்சி செய்வதில் எத்தனை பேருக்கு என்ன பலன் கிடைக்கும்? ஆராய்ச்சி ஆராய்ச்சியாக மட்டுமே தான் இருக்கும். ஆனால் இப்பேற்பட்ட அதிசயங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன என்று சொல்லி நான் இந்த எபிசோடை இன்று நிறைவு செய்கிறேன். அடுத்த வாரத்திலே நாம் குமுதவல்லியின் வீட்டில் நுழைந்த நீலனுக்கு என்ன ஆயிற்று, என்ன செய்தான், what happen தேர் என்பதையும் மற்ற ஆன்மீக அதிசயத்தையும் எடுத்துக்கொண்டு நான் உங்களை சந்திக்கிறேன். மகாபெரிவா பாதமே துணை. ஜெய் ஜெயசங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெயசங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெயசங்கர ஹர ஹர சங்கர.